Praise the Lord. இந்த ஜூன் மாதத்தில் 15ஆம் தேதி ஆகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம் 103வது சங்கீதம் 13வது வசனம், Psalm 103 verse 13. தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இன்னைக்கு உலகத்துல தந்தையர்கள் தினம் என்று சொல்லி இந்த நாளை கொண்டாடுகிறார்கள். A very happy Father's Day. இந்த கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற எல்லா தகப்பன்மார்களுக்கும் விசேஷமாக இந்த ஹாப்பி ஃபாதர்ஸ் டேவை நாங்கள் செலுத்துகிறோம். ஆண்டவர் நமக்கு ஒரு பரம தந்தையாக இருந்து தேவன் நம்மை நடத்துகிறார். இந்த வசனத்துல நம்ம தியானித்தது போல தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர் என்ன செய்கிறார்? இரங்குகிறார். அந்த பிள்ளைகளை மேலே இரக்கம் காட்டுகிறார். பிள்ளைங்க தப்பு பண்ணும்போது தகப்பன்மார்கள் அவர்களை தண்டிக்கிறார்கள். அப்பா அம்மாருடைய கண்டிப்பு கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது இல்லையா? ஆனா அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க போய் சாரி கேட்ட உடனே, இல்லை பிள்ளைங்க இல்லை அவங்க கொஞ்சம் செட்டில் டவுன், அந்த கூக்கம் அந்த கோபம்லாம் கொஞ்சம் தணிந்த பிறகு பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாவது பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினைப்பாங்க, எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அந்த கோபத்தை அவர்கள் அந்த அன்பை காட்டுவதற்காக அவர்கள் அவர்கள் மேலே இறங்குகிறதை போல தேவன் நம்ம மேலே இரக்கமுள்ள கர்த்தராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த சங்கீதம் 103 விசேஷமான சங்கீதம். விசேஷமா நம்ம எப்பவுமே தமிழ்ல நம்ம ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே சொல்ற இந்த ரெண்டு வசனங்களும் இந்த சங்கீதத்துல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆண்டவர் என்ன உபகாரங்களையெல்லாம் செய்தாங்க அப்படின்னு அது தொடர்ந்து நம்ம வாசிக்கும் போது புரிந்து கொள்ளலாம். அவர் உன் அக்கிரமங்களெல்லாம் மன்னித்து உன் நோய்களெல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது. ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் அவர் செய்கிறார். தொடர்ந்து நீங்க வாசிச்சே நம்ம போலாம். இந்த என்டையர் சங்கீதம் நமக்கு அநேகர் மனப்பாடம் பண்ணியிருப்போம். கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ள தேவன். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார், அவர் என்றென்றைக்கும் கோபம் கொண்டிரார். ஆமென். அது போலதான் ஒரு தகப்பனும் கூட இல்லையா? அப்பா எப்பவுமே கோபமா இருப்பாங்களா? இல்லை. ஈவன் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஃபாதர்ஸ் கூட எப்பவுமே கோபமா இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து எப்போதும் கோபமா இருக்கிறது இல்லை. அவர்கள் கம்பேஷனட்டா, அவர் இரக்கமுள்ளவர்களாய் இருக்கிறார்கள். சில தகப்பன்மார்கள் நல்லா பிள்ளைங்களோட விளையாடி பேசி சிரிச்சு அப்படி இருப்பாங்க, ரொம்ப ஃப்ரீயா இருப்பாங்க, ஈஸியா பிள்ளைங்க அப்பா அம்மாரோட அப்ரோச்சபிளா இருப்பாங்க. சில ஃபாதர்ஸ் வந்து அப்படி இருக்க மாட்டாங்க. அதனால அவங்க வந்து அந்த பிள்ளைங்க மேல அன்பு இல்லை அப்படின்றது கிடையாது. ஏன்னா அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னு பார்க்கும்போது, அம்மாமார் வந்து ரொம்ப ஈஸியாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிடுவாங்க அவங்களுடைய இமோஷன்ஸை, அவங்களுடைய அன்பை, அதெல்லாம் ஈஸியாக அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவாங்க. ஏதாவது நல்லா சமைச்சு கொடுக்கறது, நல்லா பேசுறது, அப்படி இருப்பாங்க. ஆனால் அப்பா அம்மார் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் ரொம்ப ரொம்ப பேச மாட்டாங்க, ரொம்ப வார்த்தைகள் இருக்காது, ரொம்ப அவங்களுடைய அன்பை வெளிப்படுத்துகிற காரியங்களில் அவர்கள் ரொம்ப கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும் அவங்களுடைய லவ்வை புரிஞ்சுக்கிறது. ஆனாலும் அவங்களுடைய அன்பு வந்து அப்படியே அவங்களுடைய இருதயத்தில் இருக்கும். ஏதாவது ஒன்று பிள்ளைக்கு அப்படின்னா அவங்களோட இருதயம் துடிக்கும் இல்லையா? அவங்களால என்ன முடியுமோ அதை பிள்ளைங்களுக்கு செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க கஷ்டப்பட்டு வேலை செய்து பணங்களை சம்பாதித்து பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும், பிள்ளைகளுக்கு அதை செய்யணும் இதை செய்யணும்னு அநேக காரியங்கள் அவர்களிடத்துல உண்டு. பிள்ளைகளுக்காக இல்லை குடும்பத்துக்காக அவங்க செய்கிறத அவங்க பெருசாக சொல்லி காட்டவும் மாட்டாங்க. விசேஷமாக பெண்கள் நமக்கு என்ன சுபாவம் இருக்குன்னா, சின்ன சின்ன காரியத்தை நம்ம செஞ்சாலும் நம்ம அதை ரொம்ப சொல்லி காட்டிடுவோம். அது வந்து நேச்சுரலாக நம்மளுக்கு சில நேரத்தில் வந்துடும். எல்லா சமயத்தில் நம்மளை ஃப்ரஸ்ட்ரேட் ஆனால் கூட நம்மளுக்கு வந்து வெளியில் வந்துடும், வெண்ட் அவுட் பண்ணிடுவோம் ஈஸியாக. ஆனால் ஃபாதர்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கவே மாட்டாங்க. அவ்வளோ ஸ்ட்ரெஸ் அவங்க எடுப்பாங்க, ஆனால் அதை வந்து வெளியில் சொல்ல மாட்டாங்க. எவ்வளோ கடன் வாங்கி எவ்வளோ காரியங்களை செய்வாங்க, ஆனால் எல்லா பாரத்தையும் தங்களுக்குள்ளேயே வைத்துக் கொள்வார்கள். அதுதான் தகப்பன்மாருடைய அன்புல. அந்த அன்பை குறித்து நம்ம பார்க்கும்போது it's a hard love. அந்த லவ் வந்து ஒரு ஹார்டான லவ். அது உடைச்சாதான், அந்த தேங்காயை மாதிரி உடைச்சாதான் அதுக்குள்ளே இருக்கிற அன்பை நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியும். அப்படிப்பட்டவர்கள் தகப்பன்மார்கள். ஆமேன். கர்த்தர் நம்ம எல்லாருக்கும் நல்ல தகப்பன்மார்களை கொடுத்து நம்மளை நடத்தி இருக்கிறார். அநேக நல்ல காரியங்களை அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், நம்மளை பாதுகாத்திருக்கிறார்கள், நம்மளுடைய தேவைகளை சந்தித்திருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்கள் உயிரோடு இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். அப்படி ஒருவேளை இப்படியெல்லாம் என்னுடைய அப்பா இல்லை அப்படின்னு சொல்றீங்களா? இந்த ஏர்த்லி ஃபாதர், ஒரு உலக பிரகாரமான தந்தையை பார்க்கிலும் பரலோகத்தில் இருக்கிற நம்முடைய தந்தை மிகவும் சிறந்தவர். ஆமேன். அவர் எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு தந்தையாய் நமக்கு இருக்கிறார். உலக பிரகாரமான தந்தைமார்கள் ஒரு சில காலகட்டங்கள் நம்ம கூட இருந்து நம்மளை சீர்படுத்தி நடத்துகிறார்கள். ஆனா தேவனாகிய கர்த்தரோ நம்முடைய கரத்தை பிடித்து கடைசி வரைக்கும் அவர் தகப்பனாயிருந்து நம்மளை தோளிலே சுமந்து கொண்டு வருகிறார். நம்முடைய பாவங்களெல்லாம் மன்னித்தார். நமக்கு இரக்கம் செய்கிற தகப்பன். ஆமேன். நம்ம கூப்பிடும் போதெல்லாம் நமக்கு இறங்கி வருகிற தேவன், நமக்கு உதவி செய்கிற ஒரு தகப்பன். ஹல்லேலூயா. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இன்னைக்கு நம்ம தியானித்தது போல Psalm 103:13 வசனம், தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். ஆண்டவர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி யாராவது ஒருத்தர் இந்த காலை வேளையில் நம்ம ஜெபிக்கலாமா?